Hello everyone, welcome to D P Fashion. இன்றைக்கி ஆரி ஒர்க் பண்ண ஸ்லீவ் வித் ஹேங்கிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு ஸ்லீவோடைய சென்டரை இந்த மாதிரி கட் கொடுத்துடுங்க. நான் லைனிங்லேயும் அந்த சேம் கட் கொடுத்துருக்கேன். சென்டரில் கட் கொடுத்துட்டு லைனிங்கை ப்ளவுஸோடைய நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சுட்டு இப்படி பின் பண்ணிவிடுங்க ஆஃப் அன் இன்ச்சில். இப்போ நான் வந்து இங்கே ஒன் இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கேன் இல்லைங்களா, இங்கே ஹேங்கிங்ஸ் இருக்கிறதுனால நான் ஒன் இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கேன். நார்மலாக நீங்கள் ஹேங்கிங்ஸ் இல்லாமல் இருந்தால் ஆஃப் இன்ச் விட்டாலே போதும் தையலுக்கு. நான் இங்கே இப்போ பாருங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆஃப் இன்ச்சில் தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். நம்ம ஹேங்கிங்ஸ் இருக்கிறதுனால ரொம்ப க்ளோஸாக ஸ்டிச் பண்ண முடியாது. ஸ்டிச் பண்ணோன்னா பீடு வந்து அடிபட்டு உடஞ்சிடும், நீடிலும் உடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஆஃப் அன் இன்ச்சில் ஒரு தையல் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் இன்ச்சில் எப்படி ஸ்டிச் பண்ணிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் இப்படி உங்கள் ஃபிங்கரை வச்சு டச் பண்ணிங்கனாவே தெரியும் உங்களுக்கு பீட்ஸ் எல்லாம் இங்கே இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் உள்ளே வந்து தள்ளிடுங்க. தள்ளிட்டு நீங்கள் உங்கள் ஃபிங்கரை வச்சு டச் பண்ணிகிட்டே தான் ஸ்டிச் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அங்கே பீடு இருக்கிறது நீங்கள் உங்களுக்கு தெரியும். நான் கொஞ்சம் பொறுமையாக, ஏன்னா ஸ்பீடாக நம்ம ஸ்டிச் பண்ண முடியாது ஆரி ஒர்க் ப்ளவுஸ்ன்றதுனால கொஞ்சம் பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். அந்த ஆஃப் அன் இன்ச்சில் ஃபஸ்ட்டு தையலை ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பின்னாக நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஆஃப் அன் இன்ச்சில் ஸ்டிச் பண்ணிவிடுங்க. நான் இப்போ ஒரே ஒரு தையலை ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு எடுத்துட்டு இப்போது ஓப்பன் பண்ணிவிட்டு பின்னாடி பக்கமாக திருப்பிக்கணும். ப்ளவுஸோடைய பேக் பார்ட் சைடை நம்ம எடுத்துக்கிறோம், உள் பக்கத்தை எடுத்துக்கிறோம். உள் பக்கத்தை எடுத்துகிட்டு நான் எப்படி டேர்ன் பண்ண பாருங்கள். கொஞ்சம் மேல் பக்கமாக வச்சுட்டு நீங்கள் டேர்ன் பண்ணிங்க அப்படின்னாவே ஹேங்கிங்ஸ் எல்லாம் இந்த சைடு வந்துடும் நம்மளுக்கு, நம்ம ஸ்டிச் பண்ணுற சைடு வராது. பாருங்கள், இப்போ நீங்கள் டச் பண்ணால் தெரியுங்க பீட்ஸ் இருக்குன்றது. பாருங்கள், இந்த லைனில் தான் அந்த ஜரி இருக்கு இல்லையா, ஜரி இங்கே தான் இருக்குது. ஸோ அதுக்கு நேராக அந்த லைனில் ரொம்ப க்ளோஸாக ஸ்டிச் பண்ண இந்த தையலை. ஃபஸ்ட்டு தையல் நம்ம ஆஃப் இன்ச்சில் பண்ணிட்டோம் இல்லைங்களா, இந்த ரெண்டாவது தையலை பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் க்ளோஸாக ஸ்டிச் பண்ணணும். இன்னும் பாருங்கள், ஃபிங்கர் வச்சு டச் பண்ணிகிட்டே வருங்களா. இப்படி நம்ம பண்ணுறப்ப அங்கே பீடு இருக்கிறது நம்மளுக்கு தெரியும். இருந்துச்சுன்னா நம்ம அதை கொஞ்சம் உள்ளே தள்ளிட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இதை ஸ்டிச் பண்ணி முடிச்சிடுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இப்படி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஜரி தெரியும் பாருங்கள். பாருங்கள், இப்போ கொஞ்சம் க்ளோஸாக ஸ்டிச் பண்ணியிருக்கோங்களா ஜரிக்கு. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு லைனிங் மேலே ஒரு தையல் கொடுக்கணும். இப்போ நான் டேர்ன் பண்ணிவிட்டு லைனிங் மேலே ஒரு தையலை இப்போது ஸ்டிச் பண்ண போகிறேன்.
அந்த ரா எட்ஜஸ் எல்லாம் உங்களுக்கு லைனிங் பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இங்கே கொஞ்சம் பொறுமையாக அந்த லைனிங் மேலே ஒரே ஒரு தையலை நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இந்த ஹேங்கிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் உள்ளே ஸ்டிச் பண்ணிவிடுங்க. இந்த இடத்துல நீடில் மா பீட்லாம் படாமல் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணணும் பொறுமையாக. இந்த ரா எட்ஜஸ் வந்து உங்களுக்கு லைனிங் பக்கம் இருக்கிற மாதிரி மட்டும் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த லைனிங் மேலே ஒரே ஒரு தையலை ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ நான் இந்த நீடில் வச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே ஸ்டிச் பண்ணிடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சிங்கிள் ஃபுட்டர் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் ரொம்பவே க்ளோஸாக ஸ்டிச் பண்ண முடியும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு கால் இன்ச் கேப் வரும். பாருங்கள், இப்போ இதை நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். அடுத்து மெயின் ஃபேப்ரிக் மேலே ஒரு தையலை ஸ்டிச் பண்ணணும். இப்போ நான் இதை த்ரெட் கட் பண்ணிவிட்டு லைனிங்கை உள் பக்கமாக டேர்ன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பாருங்கள், இப்படி நம்ம எடுத்த உடனே இந்த ஹேங்கிங்ஸ்லாம் பார்த்தீங்களா, இப்படி மேல் பக்கமாக வருதுங்களா? இதே தான் ஸ்டார்டிங்லேயும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு இந்த சைடு வந்துடும், மேல் பக்கமாக வரும். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ க்ளோஸாக ஸ்டிச் பண்ண போகிறோம் பாருங்கள். இதுதான் ஃபைனல் ஸ்டிச்சிங்க நம்ம ஸ்டிச் பண்ண போகிறது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பீட்ஸ் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் உள்ளே தள்ளிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணணும். ஒரு பீடு கட் ஆகிடுச்சு, த்ரெட் வந்து பீடு உடஞ்சி கட் ஆகிடுச்சுன்னா நம்மளால் திருப்பி ரீஸ்டிச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால் நீங்கள் பார்த்து பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். நான் இந்த பீட்ஸ் எல்லாம் இங்கே அடிப்படாமல் சரி பண்ணிக்கிட்டு நான் ஸ்டிச் பண்ணுறேன். ஜரி மேலே நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். அதனால தான் ஆரி ஒர்க் பண்ணுறவங்க மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா த்ரீ ஜரி அங்கே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கு த்ரீ ஜரி ஸ்டிச் பண்ணுவாங்க. நம்ம அந்த ஜரியில் தான் ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் ஹேங்கிங்ஸ் வந்து உங்களுக்கு அந்த ஸ்லீவை தாண்டி உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த ஜரி மேலேயே ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ நான் இந்த ஸ்லீவையும் ஸ்டிச் பண்ணி முடிக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ அவ்வளோதான், நம்ம லைனிங் வச்சுட்டு ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்து அவுட்டிங் இருக்கிறதெல்லாம் ஸ்டிச் பண்ணணும். லைனிங்கை மெயின் ஃபேப்ரிக்கோடு அட்டாச் பண்ணணும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். நம்ம லைனிங் ப்ளவுஸை எப்படி ஸ்டிச் பண்ணுவோம் அந்த ப்ராசஸ் இங்கே ஸ்டிச் பண்ணணும். லைனிங்கை மெயின் ஃபேப்ரிக்கோடு இப்படி நீங்கள் சரி பண்ணிக்கிட்டு அட்டாச் பண்ணிக்கோங்க. இன்னும் கரெக்டாக இதை சரி பண்ணிக்கிட்டே அட்டாச் பண்ணிக்கிறேன். ரொம்பவே ஈஸி மெத்தடில் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன். நீங்களும் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுங்கள்.
நான் சொல்கிற இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் இந்த சைடில் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போது இதை ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற ஃபேப்ரிக்லாம் கட் பண்ணணும், அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னுட்டு. Thank you for வாட்சிங்.